ராங் ஆயிடுவே நீ.
ரொம்ப அடாவடி பண்ற ரவி நீ.
அடாவடி வெயிடி வெண்ணமா வல. டேய் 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 டேய்,
தட்டு வைக்கிற சைஸ் இதானா? கொழுப்பு.
என்னடா உனக்கு இப்போ?
என்ன வீட்டு சொத்தா கூடாது, எனக்கு சொத்த போடுற. நான் சம்பாரிச்சு திரி, இன்னும் கொஞ்சம் போடுறி.
ஆனா இதெல்லாம் ரொம்ப ஓவர் ரவி.
நான் சாப்பிட்டு இந்த தட்டை கொடுப்பேன்னா அந்த தட்டை தான் நீ சாப்பிடுவியா, புரியுதா? ஆ, இனிமேல் இந்த அப்படிதான்.
இது என்ன புதுசா இருக்கு? என்னால சாப்பிட முடியாது உன் எச்ச சாப்பாடுலாம்.
என்னது எச்ச சாப்பாடா?
நீங்க ஆமா,
பல்லு விளக்குலையா?
மறந்துட்டேன்.
காலையிலையா?
சும்மா ஒரு ஆறு மாசமா.
ம்.
நீ என்னடா எனக்கு கொடுக்குறது? எனக்கு நான் போட்டு சாப்பிடுவேன். என்னடா
அடிச்சு வாயகெல்லாம் உடச்சிருவான் ஒரு கை. உள்ள வெடி வெடி சொத்த. ஏய் என்ன வேடி
சீக்கிரம் வாடி. வெறும் வயித்துல ராவா தண்ணி அடிச்சுவிட்டு வவுறு கியா கியாங்குது. வேமா வா, பசி குடலை புடுங்குது. வேமா வா.
சாப்பாடு செஞ்சியா?
செஞ்சிட்டேன்
என்ன குழம்பு?
சிக்கன் குழம்பு.
சிக்கன் குழம்பா? ஏன் கோழிக்கறி குழம்புன்னு சொல்ல தெரியாத இங்கிலீஷு? ஏய் என்ன இந்தாரே,
ஏய் என்ன உட்காரு. என்னடா லூசாடா நீ?
இனிமேல் தமிழ்ல பேச என்கிட்ட.
ம் ம் முதல்ல நீ பேசு.
சொல்லு சொல்லுடி, கோழி கறி குழம்பு சொல்லு.
கோழிக்கறி குழம்பு ஆஹா ஆக்கி வச்ச எலும்பு ஏஹே.
ம் அதுக்கு ஒன்றும் குறைச்சல் இல்லை.
சோபா அவிஞ்சு போயிடும் போல இருக்கு எல்லாம் உள்ளங்கிறதெல்லாம். அம்மா
வெயில் ஓவரா இருக்கு.
ஆ வெயில் ஏன் அதிகமா இருக்குன்னு சொல்ல மாட்டிய?
வெயில் ஓ ஓவரா இருக்கு. ஏன் சொன்ன உனக்கு சொன்னா புரியலையா?
இங்கிலீஷு ராங் ஆயிடுவே நீ.
ரொம்ப அடாவடி பண்ற ரவி நீ.
அடாவடி வெயிடி வெண்ணமா வல. டேய் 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 டேய்,
தட்டு வைக்கிற சைஸ் இதானா? கொழுப்பு.
என்னடா உனக்கு இப்போ?
என்ன வீட்டு சொத்தா கூடாது, எனக்கு சொத்த போடுற. நான் சம்பாரிச்சு திரி, இன்னும் கொஞ்சம் போடுறி போடு. என்ன முறைக்கிற? ஏய் ஏய்
என்னடா இப்போ லூசு மாதிரி பேசிட்டு இருக்க உட்காந்துக்கிட்டே.
போடு,
கொஞ்சமா போட்டாலும் திட்டுவேன், நிறைய போட்டாலும் திட்டுவேன். கூட இம்சையா இருக்கு.
நல்லா கறி அள்ளி போடு. அடியிலேருந்து விட்டு கிளாவு அப்படியே. ஏன்னா உன் வீட்டு சொத்தல் அப்படின்ற மாதிரி மலாக்கப்படாத.
ஏன் நரம்பு தளர்ச்சியா?
ஏன்?
இல்ல அடுத்தவன் ஒரு அள்ளி வைக்க கை இப்படி நடுங்குது?
போடு போடு, முருங்காவ நல்லா முறுக்கும் உடம்பு போடு.
உனக்கு என்னாச்சுன்னு தெரியல, ஓவரா போயிட்டு இருக்கு உன்னோட பேச்செல்லாம்.
வெய்யி.
சரி நீ வருவ, வந்ததுக்கு அப்புறம் சாப்பிடலான்னு பார்த்தா ஓவரா போயிட்டு இருக்க.
ஏய் இரு இரு இரு. என்ன என்ன பண்ற?
என்னடா
உனக்கும் போட்டுக்கிறியா?
அப்ப நான் சாப்பிட வேணாமா?
கொலை பண்ணிடுவேன் உன்னைய நான்.
இத்தனை நாள் என் கூட பழகிட்டு இப்படி பண்றிய.
ஆனா இதெல்லாம் ரொம்ப ஓவர் ரவி.
நான் சாப்பிட்டு இந்த தட்டை கொடுப்பேன்னா அந்த தட்டை தான் நீ சாப்பிடுவியா, புரியுதா? ஆ, இனிமேல் இந்த அப்படிதான்.
இது என்ன புதுசா இருக்கு? என்னால சாப்பிட முடியாது உன் எச்ச சாப்பாடுலாம்.
என்னது எச்ச சாப்பாடா?
நீங்க ஆமா
பல்லு விளக்குலையா?
மறந்துட்டேன்.
காலையிலையா?
சும்மா ஒரு ஆறு மாசமா.
ம். தமிழ்நாடுடைய பெண்களுடைய கலாச்சாரமே அதானடி. ஆ மாத்திரியா நீ?
இப்ப இப்ப யார் அது இப்ப யார் அதை கடைபிடிக்கிறாங்க?
ஆ
ஆ என்னெல்லாம் என்னெல்லாம் நீ பிசைஞ்சு வச்சுட்டு அந்த அருவருப்பான தட்டுல என்னால சாப்பிட முடியாது.
குடும்ப அழிஞ்சிரம் பாத்துக்க. ம் என்னது இது?
என்னால
முருங்க.
எனக்கு தெரியாதா அது முருங்கான்ட்டு?
ஏ வாயப்பாரு.
ம்
நல்லா இருக்கா? நல்லா கரெக்டா இருக்கா?
நல்லா இருந்தா நானே சொல்லுவேன், நீ எல்லாம் கேட்கக்கூடாது என்கிட்ட, புரியுதா?
தப்புதான், தெரியாம கேட்டுட்டேன், தெரியாம கேட்டுட்டேன்.
ம் சோத்தை போட்டியா, குழம்பு ஊத்துனியா, ரொம்ப வாயை மூடிட்டு உட்காரணும். போ, அந்த விசிறு எடுத்துன்னு வந்து விசிறு போடு.
ஏன் நான் சாப்பிட வேணாமாடா?
அப்போ
நான் சாப்பிட்டதுக்கு அப்புறம் தட்டா சாப்பிட்றீ கொய்யா.
வர வர உன்னோட பேச்சுங்கெல்லாம் சரியில்லாம போயிட்டு இருக்கு. ஓவரா திமிரா பேசிட்டு இருக்க. ஆ எங்க இருந்து வந்துச்சு அந்த தைரியம்லாம் உனக்கு?
என்னடி அது கையில கை கட்டு சுச்சோ.
ஐயே சீ. டேய் எரும மாடு, என்னடா பண்ணிட்டு இருக்க?
நான் போடுற மீதியெல்லாம் இவன் கையால வாங்கி கீழே போடுறேன். டைரக்டா என்னால் அப்ளை பண்ண முடியாது கீழே. ஓகே?
அந்த அளவுக்கு ஆயிடுச்சா?
ம்.
இந்த பார், எதுக்கு உட்கார்ந்துக்கிறது யார் தெரியுதா? சூனா பானா.
யார் சொல்லி கொடுத்ததெல்லாம் பண்ணிட்டு இருக்கீங்க சாரு?
ஏய், இனிமேல் என்னுடைய ராஜ்யம் தான் இந்த வீட்டில்.
யாரு? எங்க இருந்து வந்துச்சு உனக்கு அந்த தைரியம்?
ஏன்னா பணம் எந்து, இந்த சாப்பாடு அரிசி வாங்கினது நானு, இந்த குழம்பு நான் வச்சிருக்கேன், என் காசுல செஞ்ச குழம்பு.
என்ன சொல்லி காட்டுறியா?
ஐயோ கே பயப்புள்ள வந்துட்டா.
இப்ப இவ்வளோ நாள் உள்ளுக்குள்ள ஒண்ணு வச்சுட்டு தான் எங்கூட பழகி இருக்க, பேசியிருக்க.
ம்
ஏன்டா இப்படி இருக்க? சாப்பாடு விஷயத்துல இப்படி கொடுமைப்படுத்துற என்னைய நீ? என் மேல கொஞ்சம் கூட உனக்கு பாசன்றதே கிடையாதா?
அப்படி தாண்டி பண்ணுவேன். நான் சாப்பிட்டதுக்கு அப்புறம் என் தட்டை தரேன், மிச்சம் மீதி இருக்கிறதா நீ சாப்பிடு, உனக்கு அதுவே அதிகம். அது மாதிரி கோழி குழம்புலாம் உனக்கு ஊற்றவே கூடாது, தயிர் ஊற்றி சாப்பிடணும் நீ எல்லாம்.
ரவி எனக்கு பசிக்குது ரவி.
போனா போட்டோன்னு சரி கூட இருந்துட்டியே, இத்தனை வருஷம் என் கூட வாழ்ந்துட்டியே, ரெண்டு குழந்தைய பெத்துட்டியன்றதுக்காக தான் கோழி குழம்பா கொடுக்குறேன் உனக்கு.
நீ என்னடா எனக்கு கொடுக்குறது? எனக்கு நான் போட்டு சாப்பிடுவேன். என்னடா
அடிச்சு வாயெல்லாம் உடச்சிருவான் ஒரு கை. உள்ள வெடி வெடி சொத்த
நான் பசங்களுக்கெல்லாம் சாப்பாடு போட்டு நீ வந்தாதான் சாப்பிடணும்னு உட்காந்து வெயிட் பண்ணிட்டு இருக்க. நீ என்னை விட்டுட்டு சாப்பிடறல்ல, என்னை விட்டுட்டு நீ சாப்பிடறல்ல.
விட்டுட்டு
இதே எங்க அப்பா இருந்தா இந்த வேலை பண்ணிருப்பாரா?
இந்த பாரு, நான் ஒன்னைய விட்டுட்டும் சாப்பிடுவேன், தர்ன்னு விட்டுட்டும் சாப்பிடுவேன்.
சி,
அது என்னுடைய வழக்கம், என் பழக்கம், இது என் வீடு.
படிச்ச மாதிரியாடா பேசுற?
என்ன படிச்சவன்? நான் படிச்சவன் மாதிரி பேசுறடி, குடிச்சவன் மாதிரி பேசுறேன் பாத்துக்க.
ஓ, அப்ப நீ குடிச்சிட்டு தான் வந்து பேசிட்டு இருக்கியா?
கட்டிங் போட்டு தாண்டி வந்திருக்கேன் உன் மாமன். இப்ப பாரு, இந்த கை இந்த தட்டுக்குள்ள கதகளி ஆட போது, அதை பார்த்து நீ சந்தோஷப்படு.
அதான் சாருக்கு இவ்வளவு தைரியம். இல்ல உனக்கான எங்க தைரியம் வரும்? என்னை பார்த்தாவே அப்படி கடகடகடன்னு ஆடுவ.
நாட்டுக்கோழியா?
ஐயோ ரவி, எனக்கு பசிக்குது ரவி, நான் சாப்பிடணுமா வேணாமா போ?
வெயிட் பண்ணு. மாமன் சாப்பிட்டுட்டு இருக்கான்ல, மாமனுக்கு வேர்க்குது பத்தியா பாரு, மூக்கண்ட வேர்வை வந்திருக்கா, அதை தொடச்சி விடு,
ஆனா
என்ன சின்ன பழத்தனமா இருக்கு ராஸ்கல். யாருக்கிட்ட வந்து விளையாட்டு காட்டிக்கிட்டு இருக்க?
தொடச்சி விடு.
ஆ இதெல்லாம் ரொம்ப ஓவரா போயிட்டு இருக்க.
ம்,
இதெல்லாம் பாத்துக்கோ, ஒரு நாள் வச்சு செய்ய போறேன் பாத்துக்கோ உன்னைய. அப்ப இருக்கு ஊமை குத்தா குத்துவேன். இந்த வாயை அடிச்சு உடைக்கல என் பேர் ராதாவே இல்ல பாரு. இப்படி பட்னியை போட்டு முன்னாடி உட்கார வச்சு சாப்பிட்றியே, கொஞ்சம் கூட ஈவ இருக்குல்ல உனக்கு? ஆ உன்னை இப்படியா விட்டாங்க எங்க வீட்டுல? நல்லா கறி சோறுமா தானே ஆக்கி போட்டாங்க. எங்க குடும்பத்துலலாம் இது மாதிரி பட்னியா போட்டு யாரும் உட்கார வச்சு சாப்பிட மாட்டாங்க.
நான் சாப்பிடுவேன்டி, நான் சாப்பிடுவேன்.
என்ன ஜென்மடா நீ?
என்னை நீ என்னென்ன பண்ணியோ அதுக்கெல்லாம் பழி வாங்கிட்டு தான் விடுவேன் உன்னை.
இது சாப்பாடு விஷயத்துல பழி வாங்குவாங்களா?
ஆமாண்டி, ஆமா நான் வாங்குவேன்.
எனவே சாப்பாடு விஷயத்துல பழி வாங்குவாங்க யாருன்னா? என்ன அப்படி உனக்கு கொலவெறி என் மேல, என் குடும்பத்து மேல?
தவறு உள்ள போய்க்கிறது சாதாரண ஆள் கிடையாது, வீரன்.
ம் ம் பொம்பளை மதிக்க தெரியாதவனா வீரனா?
டேய் நான் இல்லடி, நம்ம அடிச்சது வீரன்.
வேற
அதை அடிச்சுட்டா பொம்பளைங்களாம் நாங்க அடிமையாக்கி வச்சிருப்போம் அப்படியே.
பொம்பளைங்கன்னா உங்க வீட்டு வேலைக்காரிச்சா?
ஓ
தாலி கட்டிட்டீங்கன்னா நீங்க என்ன சொன்னாலும் நாங்க கேட்கணுமா?
கேட்டு தாண்டி ஆகணும்.
ஆ அப்படி ஒன்றும் இருக்கணும் அவசியம் கிடையாதுடா உங்ககிட்டலாம். பாக்குறேன் நாளைக்கு பாரு, நீ என்ன கதி ஆக போறேன்னு பாத்துக்கோ.
என்ன என்ன
உள்ள போட்டிருக்க அதெல்லாம் கம்முன்னு உட்காந்து பேசிட்டு இருக்கேன் நானு, என்னதான் பண்றேன்னு பாக்குறேன்.
இதுல கருவேப்பிலை ஒட்டிட்டு இருக்கு, எடு எடு.
அதுக்குதான் தாலி கட்டி கூட்டின்னு வந்தீங்களா நீங்கெல்லாம்? ஆ நீங்க சாப்பிட்டு போட்ட எச்சை எடுக்கணும், கருவேப்பிலை எடுக்கணும், உங்களுக்கு விசிறி விடணும், தொடச்சி விடணும், இதுக்குதான் கொண்டு வந்திருக்கீங்கல்ல?
பா ரசமா வருது எலும்புல இருந்து.
என்னோட சாபம் சும்மா விடாது ரவி.
ஆறு வேளை சோறு தின்னாலும் மேற்கொண்டு நொறுக்கு திண்ணி வேற திங்கிற குடும்பம்னா நாங்க. என் சோத்துல மண்ணள்ளி போறீங்களா? என் பசியோட மாமலாம் உங்களை விடாது.
இதை வாங்கி கீழே போட்டுறேன்.
வேணா வேணா, ரொம்ப ஓவரா போயிட்டு இருக்க.
போட்டுறாங்க.
இங்க ரணங்களமே நடக்கும் அப்புறம் பாத்துக்கோ.
ஒன் பண்ணு, இந்த எலும்பு அப்படியே வெய்யு. ஆ என்ன நாளைக்கு என்ன பண்ணு, இதுல சூப்பு வச்சு நீ குடி.
நான் எதுக்குடா குடிக்கணும் சூப்பை வச்சு? ஆ என்னை பார்த்தா அவ்வளவு கேவலமா தெரியுதா உன் எச்சால சாப்பிடறதுக்கு? ஏ ஏந்திரா ஃபர்ஸ்ட்.
என்னதே
தமிழ் பண்பாடு தமிழ் கலாச்சாரத்தை பூரா தீய வச்சு கொளுத்திட்டாயா? ஏன் ஏமானம் போனாலும் பரவாயில்ல, ஒவ்வொரு தமிழ மானத்தை காப்பாத்துற கண்டி வெட்டி ஆகணும்டா.
போய்ங்க.
உன்னை கல்யாணம் பண்ணதுக்கு நாலு ஆடு மாடு கல்யாணம் பண்ணிருக்கலாம் போல இருக்குது.
இப்போ கூட நான் உன்னை கெட்டு போல, நான் டைவர்ஸ் தரேன், போய் கட்டிக்கோ போ. இந்த பக்கத்துல ரெண்டு எருமாடு நிக்குது, அதை போய் கட்டிக்கோ போ.
நான் போறேன்டா, நான் போறேன்டா, நான் போறேன்.
கிளம்பு, இங்க உட்காந்து எழுந்து கிளம்பு, கிளம்பு, எழுந்து போ.
சாப்பாடு வேணாம், ஒண்ணும் வேணாம்.
தேவையில்ல எழுந்து போ. இவன் வேணான்னு சொல்லிட்டா உடனே நாங்க அப்படியே பர்தா போட்டு ஐயோ ராதா என்ன ராதா பேசிட்டேன், நீ உட்கார்றதா நான் ஊட்டுறேன் ராதா உனக்கு நான் ஊட்டுறேன் அப்படின்னு சொல்ல நினைச்சுக்கிட்டியா? போய் எழுந்து வந்துட்டேன்.
கொழுப்பு குடும்பம் அழிஞ்சு போவோம்.
இது எங்க அப்பா அம்மாட்ட சொல்றேன். இது சாப்பாடு போடாம கொடுமைப்படுத்துறல்ல என்னைய.
ஏ சொல்லு, எங்க அப்பா அம்மா கிட்ட கடமைப்படுத்துறாங்க. மூஞ்சா போரு மூஞ்ச.
நான் உனக்காக சாப்பிடாம வெயிட் பண்றேன், நீ என்னை விட்டு சாப்பிடறல்ல.
எதுக்காக எனக்காக சாப்பிடாம இருக்க? நான் கொஞ்சமா சாப்பிட்டுருவேன், மீதி இருக்கிறதா நிறைய நீ தின்னலாம் தானே உட்காந்துருந்த. போ.
கொலைக்கார பாவி, உன்னை கல்யாணம் பண்ணதுக்கு நான் என்ன போய் தூக்கு மாட்டி செத்துருக்கலாம் போல.
ஐயோ, இதை மட்டும் நீ பட்டன்னு வச்சுக்கா, என் மனசுல இருக்கிற பாரமே குறைஞ்சிடாதா. கடைசியா சொன்ன பாரு, அதை பண்ணு. போ போ, நிக்காத நிக்காத போ.
இதுக்கு இதுக்கெல்லாம் நீ அனுபவிப்பட ஒரு நாள் உனக்கு இருக்கு.
நாங்க பாத்துறோம் போடி. பெரிய சாபம் போடுறோம் சாபம். போடி புண்டச்சி.
நீ போடா
ஏ போடி பொக்க.
இம்ச.